Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம வாட்டர் மிலான் ஃப்ரூட் ஜெல்லி பண்ண போகிறோம். வாங்க, நிறைய ஃப்ரூட்ஸை உள்ளே போட்டு வாட்டர் மிலான் அதை ஒரு ஜெல்லி மாதிரி ஆக்கி உள்ளே ஊற்றிட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம நிறைய வகையான பழங்கள் வாங்கியிருக்கோம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே மிக்ஸ் பண்ண போகிறோம். ஆனால் பழத்துக்குள்ளே ஊற்றுற அந்த ஜெல்லி பார்த்திங்கன்னா வாட்டர் மிலான் ஜூஸ் இருக்குது பாருங்கள், அதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இதற்கு பார்த்திங்கன்னா நமக்கு அகர் அகர் சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா சீனா கிராஸ் அப்படின்னுவாங்க, கடல் பாசி, இதை மாதிரி சொல்லக்கூடிய அந்த பொருள் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இதை மாதிரி நீங்கள் ஒரு வாட்டர் மிலான் வாங்கிக்கோங்க. உள்ளே இருக்க அந்த ஜூஸை எடுத்துட்டு அதில் தான் நம்ம கடற்பாசி போட்டு காய்ச்சிட்டு திருப்பி இதுக்குள்ளேயே ஊற்ற போகிறோம். அதை மட்டுமே ஊற்றினா நமக்கு ருசி கம்மியாக தான் இருக்கும். இது கூட ஒரு ஐந்து ஆறு வகை பழங்களையும் போட்டுட்டு அந்த ஜூஸையும் போட்டுட்டு நல்லா ஜெல்லி மாதிரி ஆன பிறகு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு சில்லுன்னு எல்லா பழத்தையும் ஒரே வாயில் சேர்த்து சாப்பிடும்பொழுது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நல்லா சம்மருக்கு நம்ம வெளியில் போயிட்டு வந்தோம்னா இந்த வாட்டர்மெலான் ஜெல்லி எல்லா ஃப்ரூட்ஸோடும் கடித்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். எல்லா பழங்கள் சேர்ந்துருக்கிறதால ஒரு மல்டி விட்டமின்னே சொல்லலாம் இதை. குழந்தைங்களுக்கு இந்த சீசனில், அதுவும் முக்கியமாக வாட்டர்மெலான் சீசனில் நிறைய இதை மாதிரி நீங்கள் செய்து கொடுங்க. இன்றைக்கி உள்ளே இருக்க எல்லாத்தையும் நான் குடஞ்சி எடுத்துடுறேன். பாதி பார்த்திங்கன்னா அரைச்சி வடிகட்டி எடுக்க போகிறேன். அரைக்கிறதுக்கு முன்னே அதில் இருக்க அந்த கொட்டைகளை எடுத்துருங்க. மீதியை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கோங்க. திருப்பி அதுக்குள்ளேயே நம்ம ஃபில் பண்ண போகிறோம். இன்றைக்கி நான் ஒரு ஐந்து ஆறு வகை பழங்களை சேர்க்க போகிறேன். இல்லை எனக்கு இந்த பழம்லாம் வாங்க முடியாது, இதெல்லாம் நான் சேர்க்க போகிறதில்ல அப்படின்னா பிரச்சனையே இல்லை. நம்ம கட் பண்ணி எடுத்திருக்க இந்த வாட்டர் மிலானை போட்டுட்டு இதை ஜெல்லியாக்கி இதுக்குள்ளேயே ஊற்றிட்டு ஜஸ்ட்டு இதை மட்டுமே பண்ணாலும் சூப்பராக இருக்கும். ஸோ பேசிகிட்டே உள்ளே இருக்கிறத ஃபுல்லாக நான் குடஞ்சி எடுத்துட்டேன். ரொம்பவே இது யம்மியாக இருக்கும் சில்லுன்னு சாப்பிடும் பொழுது. ஜெல்லி வகைகள் நீங்கள் கடையில் வாங்கிறதோட வீட்டில் செய்யுங்க. ஏன்னா அதெல்லாம் எப்போ செய்ததோ அதை குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. இப்போ இதை எடுத்து நான் அரைச்சி எடுத்து வடிகட்டிக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து கடல் பாசி வாங்கியிருக்கேன். வாட்டர் மிலான், அடுத்தது இந்த மாதிரி மஸ்கு மிலான், இதெல்லாம் தூளாக கட் பண்ணி உள்ளே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆப்பிள் நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கமலாப்பழம், கொஞ்சம் கருப்பு திராட்சையும் வெள்ளை திராட்சையும் வாங்கியிருக்கேன். எப்பயுமே திராட்சை வகைகள் நீங்கள் இதை மாதிரி ஒரு கல்லுப்பு போட்டு தண்ணியில் கரைச்சி ஒரு அரை மணி நேரம் அது ஊற வைங்க.
சம்மர் ஹாலிடேக்கு நான் இப்போ பார்த்தீங்கன்னா சுருளி ஃபால்ஸ் கிட்டே போயிருந்தோம். அப்போ வர வழியில் தேனி கிட்ட பெரிய திராட்சை தோட்டம் இருந்தது. அதுக்குள்ளே ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக நாங்கள் உள்ளே போனோம். கொத்து கொத்தாக இது மாதிரி கருப்பு திராட்சை தொங்குச்சு. பறித்து பறித்து சாப்பிட்டோம். லிப்ஸு ஃபுல்லாக எரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம்தான் அங்கே தோட்டத்தில் இருக்கிறவர் சொன்னார், வேணும்னா நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு உப்பு தண்ணியில் ஊற வச்சு சாப்பிடுங்க. இதை அப்படியே சாப்பிட்டிங்கன்னா இதுக்கு மேலே நாங்கள் பூச்சி வராமல் இருக்கிறதுக்காக கெமிக்கல் அடிச்சிருக்கோம் பாருங்கள், அதெல்லாம் வந்து வயிற்றுக்குள்ளே போகும். வாய் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு எரியறதுக்கு காரணம் அதுதான்னாரு. ரொம்பவே கேட்டு எங்களுக்கு அதிர்ச்சி ஆகிடுது. நிறைய பேர் திராட்சை வாங்கி அப்படியே சாப்பிடுவீங்க. ஸோ இனிமேல் அப்படி சாப்பிடாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு பழத்துக்கும் பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு நிறைய மருந்துகள் அடிக்கிறாங்க. இதை மாதிரி தோல் இருக்க பழம் பிரச்சனை கிடையாது. தோல் இல்லாத பழத்துக்கு கல்லுப்பு போட்டு தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்ச பிறகு அந்த பழங்களை சாப்பிடுங்க. ஆப்பிள், ஒயிட் கிரேப், அடுத்து இந்த பிளாக் கிரேப், இது எல்லாத்தையும் உப்பு தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணிப்போம். இந்த கமலா பழத்தையும் இந்த சொலைகள் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். வாழைப்பழம் செவ்வாழை எடுத்திருக்கேன், அதையும் நம்ம தூள் தூளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது மஸ்கு மிலான், அதையும் தூளாக கட் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் எடுத்திருக்க இந்த பழங்களில் நம்ம தேவையான அளவு பயன்படுத்திக்கலாம். தர்பூசணியை நம்ம மிக்சியில் அரைச்சி இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை நார்மலாக நம்ம அகர் அகர் போட்டு செய்வாங்க. அதோடு நம்ம கடல் பாசின்னு சொல்கிற பாருங்கள், அது உடலை குளிர்ச்சியாக வச்சுக்கும். அதை வெறும் தண்ணியில் போட்டு காய்ச்சறதோட இதை மாதிரி நம்ம வாட்டர் மிலானோட அந்த ஜூஸை எடுத்து அதில் போட்டு காய்ச்சி எடுத்தோன்னா சாப்பிடும்போது வாய்க்கு வாய் இந்த தர்பூசணி ஜெல்லி மாதிரி வாயில் வருது பாருங்கள், செம்ம அட்டகாசமாக இருக்கும். நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிட்ற ஜெல்லிலாம் வந்து நிறைய கெமிக்கல் இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இன்னும் நிறைய ப்ரிசர்வேட்டிவ்லாம் இருக்கும். அதோட இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த கடல் பாசி வாங்கி நீங்கள் வீட்டில் இந்த ஒரிஜினல் ஜூஸ் எடுத்து எல்லா வகையான பழ ஜெல்லியும் நீங்கள் வீட்டில் செய்யலாம். இப்போ நம்ம இதை நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இந்த ஜூஸை வச்சு நம்ம இப்போ ஜெல்லி செய்துக்கலாம். எல்லா பழங்களும் நான் முழுசு முழுசாக தான் போட போகிறேன். ஜஸ்ட் இதெல்லாம் நல்ல ஒரு கிரிப்பாக பிடிக்கிறதுக்கு தான் இப்போ இந்த வாட்டர் மெலான் வச்சு நான் ஜெல்லி செய்கிறேன். இது என்ன பண்ணும், எல்லா பழத்தையும் நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். கட் பண்ணி கடிக்கும் பொழுது அதுக்குள்ளே எல்லா பழமும் மிக்ஸ் ஆகி வரும். ஒவ்வொரு சீசன்லேயும் ஒவ்வொரு பழங்கள் கிடைக்கும். அது பார்த்திங்கன்னா நமக்கு அந்தந்த சீசனுக்கு என்ன சத்துக்கள் வேணுமோ அதுதான் இயற்கையாக கிடைக்குது. அந்த இயற்கையும் பார்த்திங்கன்னா நமக்கு கொடுக்குது. சம்மர் சீசன் வந்துட்டால் நமக்கு நிறைய நீர் சத்துக்கள் தேவைப்படுது. அதனால தான் இந்த சீசனில் பார்த்திங்கன்னா வாட்டர் மிலான் நிறைய கிடைக்கும். ஸோ இந்த தர்பூசணி இந்த சீசனில் கிடைக்க காரணம் கடவுள் நமக்கு நிறைய நீர் சத்து வேணும் அப்படின்னு அதிகமாக பார்த்திங்கன்னா விளைவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம குடஞ்சி எடுத்தாச்சு, ஜூஸும் எடுத்தாச்சு. அகர் அகர் நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா ஒரு நாலஞ்சு தடவை அலம்பி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இதை மாதிரி ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு நல்லா இதை மாதிரி ஒரு பத்து நிமிஷம் கலர்னிங்கன்னா நல்லா ஒரு கூழ் மாதிரி வந்துடும். இது வந்து நம்ம கெட்டியாக தான் இருக்கணும். இதை நம்ம லிக்விடு பண்ணுறதுக்கு தான் இப்போ ஜூஸை ஊற்ற போகிறோம். முதல்லயே நீங்கள் தண்ணி நிறைய ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப பார்த்திங்கன்னா லிக்விடாக இருக்கும். திருப்பி நம்ம ஜூஸை ஊற்றும் போது இன்னும் லிக்விடாகிடும். ஸோ இந்த பதத்துக்கு நல்ல ஒரு கஞ்சி மாதிரி கெட்டியாகவே இருக்கட்டும். ஏன்னா நம்ம இப்போ வடிகட்டி வச்சுருக்க அந்த வாட்டர்மிலான் ஜூஸை தான் இதில் ஊற்ற போகிறோம். ஏன்னா நமக்கு இந்த வாட்டர்மிலான் ஜெல்லி தான் வேணும் முக்கியமாக. நல்லா ஊற்றி இதை கரைச்சி எடுத்துட்டு அரை மணி நேரம் ஆற வச்சுருங்க. ஆற வச்ச பிறகு தான் ஊற்றணும். இதை ஆறின பிறகு வடிகட்டி எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணணும், அந்த தர்பூசணி நம்ம குடஞ்சி எடுத்துருக்கோம் பாருங்கள், அதுக்குள்ளே டைரெக்டாக ஊற்றக்கூடாது. ஊற்றிட்டு பழங்கள் போட்டிங்கன்னா பழங்கள் மிதக்க ஆரம்பிச்சிரும். அதனால் படிப்படியாக ஒவ்வொரு அடுக்கடுக்காக ஒவ்வொரு வகை பழங்களை நீங்கள் அடுக்கிட்டே வாங்க. ஃபைனலாக என்ன பண்ணுங்கள், நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஜூஸை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. நல்லா ஸ்வீட்டாக தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் தேன் போட்டிங்கன்னா சாப்பிடும்போது ஒரு டச்சு இருக்கும். அதுக்காக நான் கொஞ்சம் லைட்டாக ஒரு ஸ்பூன் போல் தேன் போட்டுக்கிறேன். ஸோ நீங்கள் சர்க்கரை போடுறதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் சர்க்கரை உங்களுக்கு கம்மியாக இருக்குது, இந்த ஜூஸ் வந்து நமக்கு தித்திப்பு கம்மியாக இருக்குன்னா நீங்கள் பனம் கற்கண்டு இருக்குது பாருங்கள், அதை பொடிச்சு போட்டிங்கன்னா அதில் இன்னும் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா யம்மியாகவே இருக்கும். இன்றைக்கி நமக்கு இந்த தர்பூசணி குடுவையும் ரெடி ஆகிடுது, எல்லா வகை பழமும் ரெடி ஆகிடுது. பொடியாக கட் பண்ண மஸ்கு மிலான் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே ஆப்பிள் போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் டார்க்கான பழம் போட்டோன்னா கட் பண்ணும்போது அந்த லேயர் அழகாக தெரியும். அதுக்காக சீட்லெஸ், இந்த நமக்கு விதைகள் இல்லாத திராட்சைகளை போட்டுக்கோங்க. இப்போ நமக்கு தேவையான அளவு இந்த கமலாப்பழ சுளைகளை போட்டுக்கோங்க. ஸோ நம்ம தேவையான அளவு போட்டாவே போதும். அடுத்தபடி நமக்கு மேங்கோ பிடிச்சிருக்கு அப்படின்னும் போது இதில் மேங்கோ போட்டுக்கலாம். அடுத்தது இப்போ வாட்டர் மிலான் தூளாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் போட்டுக்கலாம். ஸோ எல்லாத்துக்கும் இடம் எனக்கு சரியாயிடுதால் கொஞ்சமாக மேங்கோ மேலோட்டுக்கு பார்த்திங்கன்னா போட்டுக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு என்னென்ன பழங்கள் பிடிக்குமோ எல்லா பழத்தையும் உள்ளே போட்டு நல்லா அழுத்தி விட்டுடுங்க. இவங்கெல்லாம் ஒன்று சேர்றதுக்கு நம்ம ஜூஸாக போட்டுட்டு ஒரு நாலு மணி நேரம் வெளியிலேயே வச்சிங்கனாவே போதும். கட் பண்ணால் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கேக்கு மாதிரி சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா நல்லா கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும். ஒரு ஃபினிஷிங்க்கு செவ்வாழை இதை எடுத்து நான் ஜஸ்ட் இப்படி ரவுண்டாக மேலே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன்.
சம்மர் சீசனில் நிறைய வேர்வை போகிறதால எனர்ஜியும் கம்மியாயிடும், சத்துக்களும் பார்த்திங்கன்னா கம்மியாயிடும். ஸோ நமக்கு நீர் சத்துக்களும் வேணும், நல்ல ஒரு எனர்ஜியும் வேணும்னும் பொழுது நிறைய பழ வகைகளை எடுத்துக்கோங்க. இப்போ செவ்வாழை, இதுக்கு மேலே நான் பன்னீர் திராட்சை இதையும் போட்டு வச்சுருக்கேன். இதுக்கும் மேலே தேவைன்னும் பொழுது தூள் தூளாக கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த மாம்பழங்களை போட்டுக்கலாம். ஸோ மேக்ஸிமம் ஒரு ஆறு ஏழு பழங்கள் நான் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் ஒரே வகை பழங்கள் போட்டாலும் நல்லாயிருக்கும். நிறைய வகை பழங்கள் என்னென்ன பிடிக்குதோ அது போட்டுக்கலாம். பைனாப்பிள் இருக்குது பாருங்கள், அதை தூள் தூளாக கட் பண்ணி போட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நிறைய பழங்களை கொஞ்சம் கொஞ்சம் கையளவு போட்டும் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சின்ன கேப் வச்சுருக்கேன். இதுக்குள்ளே என்ன பண்ணணும், நம்ம அந்த வாட்டர் மெலான் ஜெல்லி ஆகிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் ஜூஸில், அதை எடுத்து நம்ம உள்ளே ஊற்றுறோம். சில நேரத்தில் உள்ளே போகாது, எல்லா பழமும் போய் டைட்டாக செட் ஆனதால். நடுவில் கொஞ்சம் நீங்கள் சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டுட்டு இதை மாதிரி ஒரு ஃபோர்க் வச்சு குத்திட்டே ஜூஸை ஊற்றுனீங்கன்னா கேப் இல்லாமல் அழகாக பார்த்திங்கன்னா உள்ளே போய் செட் ஆகிடும். கடல் பாசி இது ஜெல்லி செய்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடியது. நிறைய ஒரு உடல் சூட்டை வந்து தணிக்கக்கூடியது. இதில் பார்த்திங்கன்னா நிறைய செய்வாங்க. ரோஸ் மில்க்கு இதை மிக்ஸ் பண்ணி வைக்கும்பொழுது ஸ்லைஸ் ஸ்லைஸாக அந்த ரோஸ் மில்க் ஜெல்லி அதுவும் சூப்பராக இருக்கும். இளநீர் இருக்குது பாருங்கள், அதை வச்சு செய்யும்பொழுது அந்த ஜெல்லியும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வாட்டர் மிலான் ஜூஸ் போட்டு நம்ம ஒரு ஜெல்லி மாதிரி பண்ணும்பொழுது இந்த பழத்துக்கு உள்ளே கரெக்டாக இந்த ரெட்டாக இருக்கிறதுக்கு மேட்சிங்காக நான் இன்றைக்கி வாட்டர் மிலான் ஜூஸ் செலக்ட் பண்ணியிருக்கேன். எல்லா பழங்களையும் இந்த ஜெல்லி பார்த்திங்கன்னா டைட்டாக பிடிச்சிக்கும். நல்லா மேலே அந்த ஜூஸ் வந்து தேங்கி நிற்கிற அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும், இந்த ஸ்பூனை வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருந்துட்டு உள்ளே ஊற்றணும். கொஞ்சம் கேப் இருந்ததுனா கூட இந்த பழங்கள் பார்த்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று சேராது. அதனால் நல்லா இப்படி கிளறி கிளறி உள்ளே வந்து ஊற்றிட்டே இருக்கணும். செடிக்கு தண்ணி ஊற்றும் பொழுது நல்லா உள்ளே போகணுன்னுட்டு நல்லா பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே நல்லா குடஞ்சி குடஞ்சி அந்த தண்ணி உள்ளே போகிறதுக்கு செய்வோம். அதை தான் நம்ம இப்போ இந்த ஜூஸ் வாட்டர்மெலான் பூலில் போகிறதுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ நல்லா பார்த்திங்கன்னா மிதந்து மேலே வந்துருச்சு. இந்த டைமில் மூடிட்டு ஃபோர் ஹவர்ஸ் வெளியிலையும் வச்சுக்கலாம், ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜிலும் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா கூலிங்காக இருக்கும். அப்படியே வெளில சாப்பிட்டிங்கன்னா கூலிங் கம்மியாக இருக்கும். ஸோ இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க இந்த பழங்களை நம்ம அப்படியே ஒரு ஒரு பவுலில் போட்டுக்கலாம். எனக்கு இந்த வாட்டர்மெலான் ஜூஸும் பார்த்திங்கன்னா மீதி இருக்குது. கட் பண்ணி வச்சுருக்க செவ்வாழை அதையும் ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கோங்க.
கட் பண்ணி வச்சுருக்க வாட்டர் மிலான் இதையும் போட்டுட்டு இந்த எல்லா பவுல்லையும் எக்ஸஸாக இருக்கக்கூடிய வாட்டர் மிலான் ஜெல்லி இதை நம்ம ஃபுல்லாக ஊற்றிட்டு ஒரு நாலு மணி நேரம் வச்சோன்னா தனித்தனி பழங்களுக்கான ஜெல்லியும் பார்த்திங்கன்னா நமக்கு ரெடி ஆகிடும். ஸோ ரொம்பவே ஈஸியாக வீட்டில் செய்யக்கூடிய இந்த ஜெல்லி வகைகளை நீங்கள் வித்தியாசமாக எப்படி எப்படி வேணாலும் செய்துக்கலாம். தனித்தனி பழங்களும் போட்டுக்கலாம், எல்லா பழங்களும் சேர்த்தும் பண்ணலாம். இதுக்கு தேவை மெயினாக நமக்கு கடல் பாசி, இது மட்டும்தான் தேவையே. இப்போ இதையும் ஊற்றி வச்சாச்சு. நம்ம ஒரு நாலு மணி நேரம் கழித்து இந்த கிண்ணங்கள் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். அந்த பழத்தையும் கட் பண்ணிவிட்டு அந்த பழம் எப்படி வந்திருக்குன்றதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பழத்தை குடையிறது, காய்ச்சறது, ஃபில் பண்ணுறது இந்த வேலை பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய வேலை தான். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். குறைஞ்சது எனக்கு ஒரு மணி நேரமாவது ஆச்சு. ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்திருக்க வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை நம்ம மட்டும் டேஸ்ட் பண்ணால் போதுமா? கீழே திருப்பினா பழங்கள் விழாது. ஒவ்வொரு வரிசையில் ஒவ்வொரு பழங்கள். அந்த ஜெல்லியும் பார்த்திங்கன்னா வாட்டர்மெலன் ஜெல்லி டைட்டாக அந்த பழங்களை பிடிச்சிட்டு இருக்கு. நார்மலாக நம்ம வாட்டர்மெலான் பழங்கள் வாங்கும் பொழுது எப்படி கட் பண்ணுவோமோ அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்லைஸாக இதை கட் பண்ணி நம்ம சாப்பிட்டோன்னா ஒவ்வொரு வாய்க்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வகையான பழங்கள் வரும். அதில் இந்த வாட்டர்மெலான் ஜெல்லியும் சில்லுன்னு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு ஒன் ஹவர் தான் வேலை பிடிக்கும் நமக்கு. உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். இந்த சம்மர் சீசனில் இந்த தர்பூசணி சீசன் முடியறதுக்குள்ளே இதை மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக ஃப்ரூட்ஸை வச்சு செய்யுங்க. இதில் நமக்கு மாதுளை போடலாம், அன்னாச்சி பழம் போடலாம். ஸோ உங்களுக்கு என்னென்ன வகை பழங்கள் பிடிக்குதோ போடுங்க. எல்லா வகை பழத்தோட இந்த வாட்டர்மெலன் ஜெல்லியை சேர்த்து கடித்து சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. நம்ம தேன் ஊற்றினோம் பாருங்கள், அந்த தேனோட டேஸ்ட்டு நச்சுன்னு இருக்குது. ஸோ எனக்கு இன்றைக்கி கஷ்டப்பட்டு செய்தாலும் இதை கடித்து சாப்பிடும்போது அப்படி ஒரு சொர்க்கமாகவே இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ எல்லா பழமும் இங்கே ஒரே இடத்துல சேகரித்து வச்சுருக்கு. இந்த ஜூஸும் பார்த்திங்கன்னா டைட்டாக பிடிச்சிருக்கு. வாய்க்கு வாய்க்கு அட்டகாசமாக இருந்தது இந்த டேஸ்ட்டு. கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இதை வீட்டில் நீங்கள் செய்து பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு சொல்லட்டும். இப்போ நம்ம கிண்ணத்தில் வச்சோம் பாருங்கள், அதை நான் மறந்தே போயிட்டேன். இதை மாதிரி எடுத்திங்கன்னா நல்லா தலை தலைன்னு ஒரு கிரேப் ஜெல்லி ரெடி ஆகிடுது. அடுத்தது நமக்கு பனானா ஜெல்லி, வாட்டர்மெலான் ஜெல்லி ரொம்பவே சூப்பராக இருக்குது.
பழங்களை அரைச்சி ஊற்றியும் பண்ணலாம், இதை மாதிரி முழுசு முழுசாகவும் பண்ணலாம். ஸோ அது உங்களோட விருப்பம்தான். இந்த சம்மரில் நம்ம நிறைய ஜூஸ் வகைகள், குல்ஃபி வகைகள், நுங்கு குல்ஃபி, மேங்கோ குல்ஃபி, அடுத்தது மஸ்கு மிலான் குல்ஃபி எல்லாமே பார்க்க போகிறோம். அதெல்லாம் கண்டினியூவாக பார்க்கணுன்னும் பொழுது Viji Thiags சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வித்தியாசமாக நம்ம வீட்டிலேயே குழந்தைகளுக்கு செய்து தரக்கூடியதை எப்படி ஈஸியாக செய்யலாம், அதை தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.